ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நம்ம கவர்மெண்ட் அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, சரிங்களா? அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி நம்ம டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்த்துருந்தோம் இல்லையா? அதனை தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, B E mechanical engineering மற்றும் diploma mechanical engineering, சரிங்களா? Mechanical engineering மட்டும்தான் அவங்களுக்கான சிலபஸ். அதாவது இதில் மோட் ஆஃப் எக்ஸாம்னது பேப்பர் ஒன், பேப்பர் டூ அந்த மாதிரி பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதில் பேப்பர் ஒன் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட் சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி கொஷின் கேட்பாங்க, சரிங்களா? அந்த பேப்பர் ஒன் சிலபஸ் அடிப்படையில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது, அந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து எந்தெந்த ஆத்தர் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவரங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டேட்ஸு ஒரு டைம் சொல்லிடுறேன். அறிவிச்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இந்த மாதம் ரெண்டாம் தேதி தான் அறிவிச்சிருக்காங்க. கடைசி டேட் அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதி, சரிங்களா? பன்னெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே அப்ளை பண்ணிடணும், அதாவது ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே. அப்போ சப்போஸ் கரெக்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதே அடுத்த மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மொத்தம் மூணு நாள் டைம் தராங்க, சரிங்களா? கரெக்ஷன் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷனில். ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட் டேட்ஸு, நோட் பண்ணிக்கோங்க. கடைசி கண்டிப்பாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் அது. கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸாம் பேட்டர்ன் அதையும் ஒரு டைம் பார்த்துடலாம். எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா diploma டிகிரி ஸ்டாண்டர்டுக்குமே டிகிரி ஸ்டாண்டர்ட் diploma ஸ்டாண்டர்ட் ரெண்டுத்துக்குமே காமன் எக்ஸாம் பேட்டர்ன் தான், சரிங்களா? இங்கேயும் பாருங்கள், பேப்பர் ஒன்று, பேப்பர் டூ, சரிங்களா? பேப்பர் டூவில் தான் part A, part B. Paper one பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் சப்ஜெக்ட் பேஸ்டு, சரிங்களா? நம்ம சிவிலா, மெக்கானிக்கலா, எலக்ட்ரிக்கலா அதை பொறுத்து கொஸ்டின் கேட்பாங்க. Subject based examination paper one மட்டும். Paper part two paper two பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பின்னு பிரியுது, சரிங்களா? பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அது டென்த்து ஸ்டாண்டர்டு தான். அதுக்கப்புறம் பாருங்கள், பார்ட் பியில் ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டு, இது டிகிரி ஸ்டாண்டர்டு, இதே சேம் பேட்டர்ன் தான் diploma ஸ்டாண்டர்டுக்கும், சரிங்களா? அதுலேயும் எந்த மாற்றம் இல்லை, ஆனால் diploma ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அதே சேம் பேட்டர்ன் தான். எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, diploma ஸ்டாண்டர்டுக்கு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இவங்களுக்கு தான் ஃபஸ்ட் நடக்குது, பிஇக்கு செகண்ட் நடக்குது, சரிங்களா? வேக்கன்சி டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ரெண்டாயிரம், சரிங்களா? அதாவது மறுபடியும் ஒரு டூ ஹண்ட்ரட் ஆட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு தான் சொன்னாங்க, இதில் மாற்றம் இருக்கலாம்னு சொன்னாங்க, அதுதான் அந்த ஸ்டார் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? அந்த ஸ்டார் அதுதான் மென்ஷன் பண்ணாங்க. இப்போ அப்ராக்சிமேட்டாக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே போஸ்டிங் வந்துச்சு, சரிங்களா? அதுதான் வேக்கன்சி டீட்டெயிலு. அது டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரிஞ்சிடும்.
சரி வாங்க சிலபஸில் போவோம். Mechanical engineering சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி என்னென்ன ஆத்தர் படிக்கலான்றதை பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட் யூனிட் சிலபஸ் பேஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் யூனிட் டிகிரி ஸ்டாண்டர்டு வந்து பார்த்தீங்கன்னா degree standard first unit mechanics kinetics and dynamics, சரிங்களா? ஃபஸ்ட் யூனிட் யூனிட் நம்பர் ஒன்று. ஸோ இந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிக்கலாம், சரிங்களா? ரெண்டாக பிரிக்குது. என்னென்ன சப்ஜெக்ட்னு பாருங்கள். ஒரு ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா engineering மெக்கானிக்ஸ், சரிங்களா? செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா தியரி ஆஃப் மிஷின்ஸ், சரிங்களா? Theory of machines. So theory of machines என்னது? தியரி ஆஃப் மிஷின் தான் இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் தியரி ஆஃப் மிஷின்ஸ், சரிங்களா? Kinetics kinetics of machinery plus dynamics of machines, சரிங்களா? இது ரெண்டுமே சேர்ந்தது தான் தியரி ஆஃப் மிஷின்ஸ்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? இந்த engineering மெக்கானிக்ஸ் இருக்குல்ல, இந்த மெயின் சிலபஸ் பாருங்கள், அவங்க கொடுத்துருக்கிறது இங்கே பாருங்கள். இந்த ஸ்டாட்டிக்ஸ் ஆஃப் பார்ட்டிகல்ஸ்லேருந்து பேசிக்ஸ் ஆஃப் மெக்கானிக்ஸம் வரைக்கும் இதில் இது வரைக்கும் தான் இந்த engineering இங்கே கொடுத்துருங்களா, engineering மெக்கானிக்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கைனமெட்டிக்ஸ் ஆஃப் பேலன்சிங்னு இருக்குல்ல, sorry kinetic of kinetics of mechanism இருக்குல்ல பார்த்தீங்களா, அதுலேருந்து கம்ப்ளீட்டாக கிரிட்டிக்கல் ஸ்பீட் ஆஃப் ஷாஃப்ட் அது வரைக்கும், சரிங்களா? அது இருக்கு பாருங்க, ஓகேங்களா? இது கிடையாது. ஸோ இதுலேருந்து இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தியரி ஆஃப் மிஷின்ஸு, அதாவது கேஓஎம் ப்ளஸ் டிஓஎம் ரெண்டுமே சேர்ந்தது தான். ஸோ இந்த ஒரு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்ஜெக்டாக பிரியுது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு engineering மெக்கானிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்புட். ராஜ்புட் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஆத்தர், சூப்பர் ஆத்தர், சரிங்களா? கேட் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் கூட பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க, எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ ராஜ்புட்டுக்கு நல்ல அது அதையே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் engineering mechanics. Theory of machines வந்து பார்த்தீங்கன்னா J K Gupta and R S Khurmi, சரிங்களா? இவங்க புக்கு இருக்கும். அதான் டைட்டில் நான் கொடுத்துருக்கேன். டைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த புக்கோட டைட்டில் இப்படி தான் இருக்கும், தியரி ஆஃப் மிஷின்ஸ் தான் இருக்கும், சரிங்களா? வேறு எதுவும் நீங்கள் சர்ச் பண்ண வேணாம், அதுதான் நான் டைட்டிலே தெளிவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து தியரி ஆஃப் மிஷின்ஸ்னு நீங்கள் சர்ச் பண்ணி தியரி ஆஃப் மிஷின்ஸ் பக்கத்தில் குர்மின்னு போட்டாலே வந்துடும், சரிங்களா? அதே போல் engineering மெக்கானிக்ஸ்னு போட்டு ஆர்கே ராஜ்புட்னு சர்ச் பண்ணுங்கள். இந்த டைட்டில் கண்டிப்பாக பார்த்துங்க, ஏன்னா இங்கே வந்து டைட்டில் அவங்க டீட்டெயிலாக கொடுக்கல, சரிங்களா? இங்கே வந்து காமனாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டைட்டில் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நோட் பண்ணிக்கோங்க. engineering மெக்கானிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா R K Rajput, theory of machines வந்து பார்த்தீங்கன்னா J K Gupta and R S Khurmi அப்படின்னு இருக்கும், சரிங்களா? அது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது பார்ப்போம் செகண்ட் யூனிட்டு. செகண்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா strength of materials and design கொடுத்துருக்காங்க, சரிங்களா? Strength of materials and design கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இதுவும் ரெண்டாக பிரியுது இந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? இதுவும் ரெண்டாக பிரியுது. இங்கே பாருங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிட்டு ஸ்பேரிக்கல் ஷெல்ஸ் வரைக்கும். சரிங்களா? அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சப்ஜெக்ட்னு பாருங்கள், ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸு. ஓகேங்களா? ஆத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா rk rajput. அந்த ஆத்தர் படிக்கலாம், இல்லைன்னா rk bansal படிக்கலாம். ரெண்டுமே பெஸ்ட்டு தான். சரிங்களா? Strength of materials. அடுத்த ஆஃப் பாருங்கள், அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் டிசைனு, இதிலிருந்து அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக கனெக்டிங் ராட்ஸ் வரைக்கும் இதோ கொடுத்துருக்கல, இதுதான். ஸோ அந்த புக் நேம் என்னன்னா மெஷின் டிசைன். சரிங்களா? நோட் பண்ணிக்கங்க, மெஷின் டிசைன். மெஷின் டிசைன்னு போட்டுட்டு rs khurmi and JK குப்தான்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக புக்கு வந்துடும். ஓகேங்களா? நம்ம இப்படி தான் சர்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு புக்கு பாருங்கள், ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் போட்டு ராஜ்புட்டு பன்சால்னு போட்டாலே புக்கு வந்துடும். சரிங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா machine design R S Khurmi and J K Gupta. சரிங்களா? இதெல்லாம் பெஸ்ட் ஆத்தரு. கேட் லெவலில் கூட நம்ம இதை படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த யூனிட் பார்ப்போம். Unit number three, fluid mechanics and turbo machinery கொடுத்துருக்காங்க. சரிங்களா? Fluid mechanics and turbo machinery. So இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே புக்கு தான், rk bansal. சரிங்களா? நல்ல ஸ்டாண்டர்ட் ஆத்தர் தான், நம்பி படிக்கலாம். Fluid mechanics and hydraulic machines title மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இங்கே என்ன இருக்குது title? Fluid mechanics and turbo மிஷினரின்னு இருக்குங்களா? நான் அதுதான் டைட்டிலும் விளக்கமாக கொடுத்துட்றேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் அண்டு ஹைட்ராலிக் மிஷின்ஸ்னு இருக்குது. ஆத்தர் நேம் rk bansal. சரிங்களா? கம்ப்ளீட்டாக ஒரே புக்கு தான், கவர் ஆகிடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது பார்ப்போம், தெர்மல் engineering அண்ட் தெர்மோடைனமிக்ஸ். சரிங்களா? இதுக்கு யார் ஆத்தர்னு பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்புட் தான் ஆத்தர். தெர்மல் engineering னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? rk rajput. டைட்டில் வந்து தெர்மல் engineering. சரிங்களா? ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தெர்மல் engineering அண்ட் தெர்மோடைனமிக்ஸ்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ நாம் நீங்கள் சர்ச் பண்ண வேண்டியது தெர்மல் engineering மட்டும் போட்டால் போதும். ஓகேங்களா? ஸோ rk rajput இதுதான் வந்து யூனிட் ஃபோருக்கான சப்ஜெக்டு, அதுக்கான ஆத்தர். சரிங்களா? ஸ்டாண்டர்ட் ஆத்தர் தான், ராஜ்புட் தான் அதிகமாக வந்துட்டே இருப்பார். அதுக்கப்புறம் பார்க்கலாம் unit five, heat and mass transfer. சரிங்களா? இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே புக்கு தான். அது டைட்டில் பார்த்தா சேம் தான், ஹீட் அண்ட் மாஸ் டிரான்ஸ்ஃபர் தான் இருக்கும். அதுக்கும் rk rajput தான் ஆத்தர். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, R K Rajput. So standard author அவர் வந்து. அப்புறம் பாருங்கள், சிக்ஸ்டி யூனிட்டு Materials and material science and metallurgy, சரிங்களா? மெட்டீரியல் சயின்ஸ் அண்ட் மெட்டலர்ஜி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆத்தர் இருக்காங்க. ஒன்று rk rajput, அது அவங்க அவங்க இதையும் படிக்கலாம். இல்லைன்னா ஓபி கண்ணான்னு ஒரு புக் இருக்குது, ஆத்தர் ஆத்தர் இருக்காங்க, அவங்க புக்கையும் படிக்கலாம், சரிங்களா? ரெண்டு புக்கு இருக்குது, இது ஒரு புக்கு, இது ஒரு புக்கு. உங்களுக்கு எது ஓகேவோ அந்த புக்கு படிங்க, ரெண்டுமே நல்ல புக்கு தான். எதுக்கு? மெட்டீரியல் சயின்ஸ் அண்டு மெட்டலர்ஜி, சரிங்களா? ஃபஸ்ட்டு புக்கு, செகண்ட் புக்கு, அதில் ரெண்டு புக்கு எந்த புக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் வந்தோ ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ரெண்டுத்துலேயும் எதனா ஒன்று எடுத்து படிங்க, ரெண்டுமே நல்ல புக்கு தான், சரிங்களா? எதுக்குன்னா மெட்டீரியல் சயின்ஸ் அண்டு மெட்டலர்ஜி. அப்புறம் பாருங்கள் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி, சரிங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி வந்து வந்து ரெண்டு பார்ட்டாக நம்ம பிஇயில் படிச்சிருப்போம், சரிங்களா? ரெண்டு பகுதியாக. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிபிசின்னு சொல்லுவோம், ப்ரொடக்ஷன் பிளானிங் அண்டு கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவோம், ரைட்டுங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா process planning and cost estimation, பிபிசின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். ஸோ ரெண்டு புக்கு நம்ம படிச்சிருப்போம் எப்போ இன்ஜினியரிங்கில் படிக்கிறப்போ, சரிங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆத்தர் ஆர்கே ஜெயின் இல்லைன்னா பிசி சர்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புக்கு இருக்குது. ரெண்டுத்துல எதனா ஒரு புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த புக்கோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டெக்னாலஜின்னு தான் இருக்கும். டைட்டில் இப்படி தான் இருக்கும். புக்கோட நேமு, யார் புக்கு நேமு, இவங்க ரெண்டு பேரோட புக்கோட name R K Jain, P C Sharma. அப்படி போட்டிங்கனாலே ப்ரொடக்ஷன் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு தான் டைட்டிலே இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்தது பார்ப்போம் மெட்ரலஜி அண்டு குவாலிட்டி கண்ட்ரோல். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா R K Jain R M Mahajan, சரிங்களா? R K Jain R M Mahajan. இதுக்கு ரெண்டு புக்கு இருக்குது, எதனா ஒரு புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரெண்டுமே நல்ல புக்கு தான், சரிங்களா? Metrology and quality control. அடுத்தது பார்ப்போம் கேடு கேமு சிம்மு எஃப்இஏ, சரிங்களா? கேடு கேமு சிம்மு எஃப்இஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆத்தர் இருக்காங்க. கேடுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பி ராதாகிருஷ்ணன் அந்த ஆத்தர் புக்கு படிங்க. கேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சுப்பிரமணியன் கேமுக்கு. சிம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா வி ராஜு, எஃப்இஏவும் அவர் கம்பைல் பண்ணியிருப்பார், சரிங்களா? வி ராஜ்ன்றவர். இல்லைன்னா செந்தில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். எஃப்இஏக்கு வந்து செந்தில் அவருடைய புக் கூட ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கேடுக்கு ராதாகிருஷ்ணன், கேமுக்கு வந்து சுப்பிரமணியன், சிம்முக்கும் எஃப்இக்கு வந்து ராஜு வரும். இல்லைன்னா எஃப்ஏக்கு வந்து தனியாக செந்தில் கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டு நைனுக்கான ஆத்தர்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்ப்போம் யூனிட் டென்னு, பத்தாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் engineering அண்ட் மேனேஜ்மெண்ட், சரிங்களா? இண்டஸ்ட்ரியல் engineering மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா என்ன ஆத்தர்னு பாருங்கள், ஓபி கண்ணா இல்லைன்னா ரவிசங்கர், ரெண்டு புக்கு இருக்குது, சரிங்களா? எந்த புக்கு உங்களுக்கு ஓகேவா ரெண்டு எதனா ஒரு புக்கு படிங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓபி கண்ணாவும் நல்லா தான் இருக்கும், ரவி ரவிசங்கரும் நல்லா தான் இருக்கும், சரிங்களா? எதுக்குன்னா இண்டஸ்ட்ரியல் engineering அண்ட் மேனேஜ்மெண்ட், சரிங்களா? Degree standard book.
ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் டிகிரி ஸ்டாண்டர்டு. இதுக்கப்புறம் diploma ஸ்டாண்டர்டு வரும், சரிங்களா? diploma ஸ்டாண்டர்ட் நம்ம புக்கும் பார்த்துக்கலாம். diploma ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட் என்ன இருக்குது? diploma ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் யூனிட் இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட், சரிங்களா? இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட்டில் யார் ஆத்தர்னு பாருங்கள். இது ரெண்டாக பிரியுது, P O M, T Q M, principle of management, total quality management நம்ம படிச்சிருப்போம்ல. ஸோ இது ரெண்டாக பிரியுது. ஸோ பிஓஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன், எஸ் ராமச்சந்திரன் அல்லது விஜயராகவன், சரிங்களா? இது ஒரு புக்கு, இது ஒரு புக்கு, ரெண்டு புக்கு இருக்குது பிஓஎம்முக்கு மட்டும். டிக்யூஎம் பார்த்தீங்கன்னா வி ஜெயக்குமார் அண்ட் ராஜு அப்படின்னு ஒரு புக்கு இருக்கும், ஒரே புக்கு தான் டிக்யூஎம் டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஸோ இது ரெண்டுமே நம்ம படிச்சாகணும். எதுக்குன்னா இந்த சப்ஜெக்ட்டுக்கு, சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்டுக்கு, ஓகேங்களா? இது ரெண்டுமே படிச்சாகணும். பிஓஎம்மும் படிச்சாகணும், டிக்யூஎம்மும் படிச்சாகணும், சரிங்களா? இதை கவர் பண்ணுறதுக்கு, யூனிட் ஒன் கவர் பண்ணுறதுக்கு. ஸோ diploma ஸ்டாண்டர்டில் இப்படி படிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள் யூனிட் டூ இண்டஸ்ட்ரியல் engineering, சரிங்களா? இண்டஸ்ட்ரியல் engineering பாருங்கள், விஜயகுமார் இல்லைன்னா நாகார்ஜுனா, ரெண்டு புக்கு இருக்குது, சரிங்களா? விஜயகுமார் படிக்கலாம், ஒன்று விஜயகுமார் இல்லைன்னா நாகார்ஜுனா, சரிங்களா? ரெண்டு புக்கு இருக்குது. ரெண்டு புக்கில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க, விஜயகுமார் இல்லை Nagarjuna, industrial engineering unit two. அதுக்கப்புறம் யூனிட் த்ரீ, அதுவும் அதே போல் தான். நம்ம engineering ஸ்டாண்டர்ட் பார்த்தோம்ல, டிகிரி ஸ்டாண்டர்ட் அதே போல் தான். ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி நான் சொன்னேன் ரெண்டு பகுதியாக இருக்கும், பிபிசி இல்லைன்னா பிபிசிஇ, சரிங்களா? ரெண்டு பகுதியாக இருக்கும். இதுக்கு வந்து விஜயகுமார் புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சிம்பிளாக இருக்கும் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜிக்கு இந்த சிலபஸ்ஸு, சரிங்களா? இது ரெண்டுமே அதில் கவர் ஆகிடும், ஓகேங்களா? விஜயகுமார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா unit four electrical and electronics engineering. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுராதா அப்படின்ற புக் இருக்கும், அவங்க தான் ஆத்தரு, சரிங்களா? அனுராதா, ஓகேங்களா? அதுக்கப்புறம் யூனிட் ஃபைவ் பாருங்கள். யூனிட் ஃபைவ் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸு, சரிங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா strength of materials plus engineering mechanics ரெண்டுமே சேர்ந்துருக்கும், சரிங்களா? Strength of materials plus engineering mechanics, அதான் மெக்கானிக்ஸ் ஆஃப் மெட்டீரியல்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே சேர்ந்தது தான் மெக்கானிக்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸு. அதுக்கு விஜயகுமார் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? சிம்பிளாக. அதுக்கப்புறம் பார்ப்போம் sixth unit heat power engineering, சரிங்களா? இது நம்ம ஆல்ரெடி தெர்மல் இன்ஜினியரிங்கில் டிகிரி ஸ்டாண்டர்ட் பார்த்துட்டோம். இதில் பாருங்கள் ஹீட் பவர் engineering வந்து பார்த்தீங்கன்னா thermal engineering plus heat and mass engineering சொல்லிட்டு டபுளாக வந்து பிரியுது, சரிங்களா? Thermal engineering plus heat and mass transfer அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரியுது. இதுக்கும் ஆத்தர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகுமார் தான், சரிங்களா? இதுக்கும் ஆத்தர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகுமார்.
அதாவது thermal engineering plus heat heat and mass transfer சொல்லிட்டு ரெண்டாக நம்மளுக்கு படிச்சு ஆகணும் அதை கவர் பண்ணுறதுக்கு ஹீட் பவர் engineering. சரிங்களா? யூனிட் சிக்ஸு இதை படித்து நம்ம ரெண்டாக ரெண்டு புக்கு படிக்கணும். ஸோ ஆத்தர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகுமார். ஓகேங்களா? அப்புறம் யூனிட் செவனு யூனிட் செவன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் தான். ஸ்கூல் புக்ஸு இல்லை இன்டர்நெட்டில் நம்ம சர்ச் பண்ணி படித்தாலே போதும். சரிங்களா? ஸ்கூல் புக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. இப்போ லெவன்த் டுவெல்த் இருக்காங்கல்ல, அதில் கம்ப்யூட்டர் குரூப் இருக்காங்க பாருங்க, அவங்க ஸ்கூல் புக்கே போதும் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு. சரிங்களா? அவங்க ஸ்கூல் புக்கே போதும். அப்புறம் இன்டர்நெட்லேயும் சர்ச் பண்ணால் நம்மளுக்கு வரும். கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. Working principle and construction of கம்ப்யூட்டர்னு இருக்கா, அப்புறம் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் கம்ப்யூட்டர்னு இருக்கா, இதில் இருக்கிறது சர்ச் பண்ணாலே போதும் இன்டர்நெட்டில். இல்லை ஸ்கூல் புக்ஸில் பாருங்கள், ஈஸியாக வந்து அதை கரெக்டாக படிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸே இல்லை இன்டர்நெட் சர்ச் பண்ணாலே போதும். சிலபஸ் பேஸ் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அடுத்தது பார்ப்போம் யூனிட் எயிட்டு. யூனிட் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் அண்ட் மிஷினரி. இதுக்கு rk bansal தான் ஸ்டாண்டர்டான ஆத்தர், பிரச்சனையே இல்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் unit nine computer integrated manufacturing. சரிங்களா? இதுக்கு வி ராஜு தான், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு வி ராஜு சிம்மு. சரிங்களா? வி ராஜு இது சிம் சப்ஜெக்ட்டுக்கு. சரிங்களா? கம்ப்யூட்டர் இன்டகிரேட்டட் மேனுஃபேக்சரிங். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்ப்போம் last unit tenth unit design of machine element. இதுக்கு அது ஒரே புக்கு தான், machine design standard author book. Already degree ஸ்டாண்டர்ட்லேயே சொல்லியாச்சு. சரிங்களா? மிஷின் டிசைனுக்கு R S Khurmi and J K Gupta அவங்க தான் வந்து ஸ்டாண்டர்ட் ஆத்தரு. நம்பி படிக்கலாம் அந்த புக்கு. சரிங்களா? கேட் லெவல் கொஷின்ஸு இதில் இப்படி தான் கேட்பாங்க, டிசைன் ஆஃப் மிஷின் எலமெண்ட்ஸ். ஆனால் டைட்டில் மட்டும் நோட் பண்ணிக்கங்க, மிஷின் டிசைன் தான் இருக்கும். சரிங்களா? சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து diploma ஸ்டாண்டர்டுக்கும் டிகிரி ஸ்டாண்டர்டுக்கும் சிலபஸ் பேஸ் பண்ணி கொடுத்துருக்க சப்ஜெக்ட்டு. இந்த சப்ஜெக்ட்டுக்கு உண்டான ஆத்தர்ஸ் நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். சரிங்களா? இப்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிகிரி படிச்சு டிகிரி படிச்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா diploma போஸ்டிங்க்கும் அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. சரிங்களா? diploma போஸ்டிங் எலிஜிபிள் ஆவாங்க. அப்போ வந்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டிகிரி பேஸ் பண்ணி தான் டிப்ளமோக்கும் அந்த diploma பேட்டர்ன் நடக்கிறதுல எக்ஸாமுக்கு diploma ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஓரளவுக்கு டிகிரி பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்டாண்டர்ட் தான் கொஸ்டின் கேட்கவே ட்ரை பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ diploma ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், டிகிரி ஸ்டாண்டர்டாக கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். டிகிரி ஸ்டாண்டர்ட் புக் இருக்குல்ல, அந்த புக்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ நீங்கள் diploma புக்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் சிலபஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக கவர் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், B E சிலபஸ் கம்பேர் பண்ணுறப்போ diploma சிலபஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான்.
சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு டிகிரி சிலபஸ் என்ன இருக்கோ உங்கள் சிலபஸ் வச்சுக்கோங்க. அதே போல் டிகிரி சிலபஸ் என்ன இருக்கும் பாருங்கள், அதில் எந்தெந்த ஆத்தர் வருதுன்னு பாருங்கள். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் அந்த ஆத்தரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் உங்களுக்கு கஷ்டமாக தோணுதுன்னா வச்சுக்கிங்களேன். இப்போ நீங்கள் வந்து புக்கெலாம் வச்சுருப்பீங்க, தமிழ் மீடியம் புக் வச்சுருப்பீங்கள்ல, அந்த புக்கை அந்த ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கோட படிக்கும்போது வச்சு கூட வச்சு படிங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் மட்டும் நல்லா படிச்சிங்க, பேசிக் கான்செப்ட் நல்லா படிங்க. படிச்சுட்டு சிம்பிள் சிம்பிள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சு நீங்கள் வந்து சால்வ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? மோஸ்ட்லி diploma ஸ்டூடெண்ட்ஸும் டிகிரி ஸ்டாண்டர்ட் புக்கை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. சரிங்களா? நீங்கள் diploma லெவல்லையே அந்த லோ அந்த லோக்கல் ஆத்தர் புக்கையே ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதே போல் தான் டிகிரி ஸ்டாண்டர்ட் B.E ஸ்டூடெண்ட்ஸுக்குமே அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஆத்தரே ரொம்ப ஃபாலோ பண்ணாமல் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆத்தராக இதே போல் ஃபாலோ பண்ணிவிட்டு கரெக்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வச்சு கரெக்டாக ஃபண்டமெண்டலில் வந்து ஸ்ட்ராங்காக கம்ப்ளீட்டாக போனால் தான் கரெக்டாக அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? diploma ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்ல வேண்டியது அதே விஷயந்தான். டிகிரி ஸ்டாண்டர்ட் புக்கை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு புரியலனா அது ஸ்டாண்டர்ட் ஆத்தரை படிக்கிறப்போ கூட வந்து உங்கள் புக்கை தமிழ் மீடியம் புக்காக அந்த புக்கை கூட லோக்கல் ஆத்தர் புக்கை வச்சுக்கிட்டு படிங்க, கம்பேர் பண்ணி படிங்க. அப்படி நோட்ஸ் பண்ணி படிக்கிறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? மோஸ்ட்லி நீங்களும் டிகிரி லெவலுக்கே வாங்க. ஏன்னா diploma போஸ்டிங் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇயும் எலிஜிபிளாக வராங்க, டிகிரி டிகிரியும் எலிஜிபிளாக வராங்க. அப்போ அவங்களும் அட்டன் பண்ணுறப்போ கொஸ்டின் கொஞ்சம் இதுவாக தான் எடுப்பாங்க, டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் எடுத்து ட்ரை பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ நீங்களும் அப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதில் கொடுத்துருக்க விவரங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்லாம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.